ஓம் நமச்சிவாய. கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றுவதன் பொருள் என்ன? அதன் நன்மை என்ன? விளக்கின் முன்னே வேதனை மாறும் என்பது திருமூலர் சொல்லித் தந்த ரகசியம். தினமும் விளக்கேற்றி வழிபட்டால் கொடும் வினைகளும் தோஷங்களும் விரைவில் விலகும் என்கின்றன சாஸ்திர நூல்கள். அவ்வகையில் கார்த்திகையில் தீபமேற்றி வழிபடுவது எப்படி தீபத்தின் மகிமைகள் நமக்கு இருக்கும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். தீப ஜோதியில் தெரியும் மஞ்சள் வண்ணம் பிரம்மாவை குறிக்கும். நடுவில் கருப்பு விஷ்ணுவின் நிறம், மேலே சிகப்பு சிவனுடையது. ஆகவே தீபஜோதி மும்மூர்த்தி ஸ்வரூபம் என்பது காஞ்சி மகா பெரியவர் திருவாக்கு. அம்பிகை மகிஷாசுருடன் போர் புரிந்தார். அப்போது தவறுதலாக சிவலிங்கம் ஒன்றை உடைத்து விட்டாள். அதனால் ஏற்பட்ட தோஷத்தை நிவர்த்தி செய்ய கார்த்திகையிலிருந்து தீபம் ஏற்றி விரதம் இருந்தார் என்று கார்த்திகை விரத பலன் குறித்து தேவி புராணம் கூறுகிறது. கார்த்திகை தினத்தில் தீபத்தை ஏற்றி வைத்து தீப சரஸ்வதி போற்றி, தீபலக்ஷ்மி போற்றி, தீப துர்கா போற்றி என்று ஒவ்வொரு நாமத்தையும் 3 முறை சொல்லி வழிபட வேண்டும். அத்துடன் குலதெய்வத்தின் திருநாமத்தையும் 3 முறை சொல்லி தீபத்தை 12 முறை நமஸ்காரம் செய்து வணங்குவதால் வீட்டில் எல்லா சுபிட்சங்களும் நிறையும். கார்த்திகை மாதத்தின் 30 நாட்களிலும் அதிகாலையில் நீராடி சிவ விஷ்ணு பூஜைகள் மற்றும் தீபதானம் செய்து வீட்டின் எல்லா இடங்களிலும் தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபட்டால் குறைவற்ற மகிழ்ச்சி உண்டாகும் என்று புராணங்கள் விளக்குகின்றன. கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றிய விளக்கை தானமளிப்பதால் துன்ப இருள் அகலும். முறைப்படி வழிபட்டு நெல்லிக்கனியை தானமளித்தால் ராஜயோகம் கிடைக்கும். மலை தீபம் பார்த்துவிட்டு நாம் இல்லத்துக்கு திரும்பி வந்தபின் அகல் விளக்குகளை வீடு முழுதும் ஏற்றி வைத்து வணங்க வேண்டும். அப்போது நாம் சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: கீடா பதங்கா மசகாச்சா வருஷ ஜலே ஸ்தலே ஏ விசாந்தி ஜீவா திருஷ்டவா பாதீபம் நச ஜன்ம பாகின பவந்தி நித்தியம் ஸ்வபனாஹி விப்ராஹா.
தீபத்திருநாளில் மட்டுமின்றி அனுதினமும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் விசேஷம். அதனால் எப்போதும் சுபிட்சம் நிறைந்திருக்கும். வறுமையும் தீவினைகளும் அண்டவே அண்டாது. இதை பெரியோர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். அத்தகைய வகையில் தீப வழிபாடு செய்யும் அன்பர்கள் தீபாரங்களை ஏற்றி வழிபடுவதால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்கின்றன ஜோதிட நூல்கள். தீபம் கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றி தானம் செய்து மனநிறைவோடு இறைவனை வழிபடுவோம். எல்லா இறையருளையும் பெற்று மகிழ்வோமாக. ஓம் நமச்சிவாய.